எவன் இந்த பூமியில சுத்தாலும் கடைசியில டண்டனகா டனக்கனக்கா டண்டனகா டனக்கனக்கா.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா, இது என்ன டோல்கேட்?
போகவே மாட்டானா?
ரெட் ஹில்ஸ் டோல்கேட்டா?
Red Hills tollgate, Padinallur tollgate.
Red Hills tollgate அங்கே நிற்கிறோம். Padinallur டோல்கேட்டா?
யாருக்கு?
இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் வந்து கும்மிடிப்பூண்டியில் ஒரு பப்ளிக் ஷோ. நான், ராஜி, ஸ்ரீபால். ஸ்ரீபால் நீ வந்து பெருமாள் வேஷம் போடுறாரு.
அங்கே போய்ட்டு எந்த ஃப்ரிட்ஜ் என்ன ஏதுன்னு பாரு.
இது வந்து ஸ்ரீபாலோட அண்ணன் அருண்.
செகண்ட் ஹேண்ட்லாம் இல்லை, அது புது ஃப்ரிட்ஜ் தான், பாதிக்கு பாதி ரேட்டு.
நீ நம்மளுக்கோசம் வந்திருக்காரு. ரொம்ப தொலைவு, அதுக்கோசம் தான் காரில் போகிறது சேஃப்டி சொல்லிட்டு காரில் கிளம்பி.
எம்ஆர்பி எவ்வளவோ அதுக்கு பாதி ரேட்டு.
செம்ம டிராஃபிக் வேறு
நம்ம வீட்டில்
இந்த இடத்துல, இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது.
அது குயின் சைஸ்.
சேர்றது எப்படி இருந்தாலும் ஒரு 1 ஹவர் மேலே ஆகும்னு நினைக்கிறேன்.
நம்ம இது ரெண்டு பேருக்கே வந்து
பார்க்கலாம். நடுவில் கொஞ்சம் டிராஃபிக் ஆகிடுச்சு. அந்த டோல்கேட்டெல்லாம் செம்ம டிராஃபிக்காக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ப்ரோக்ராம் வந்து 6:30 ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மணி இப்போ என்ன ஆச்சுன்னா ஒரு 5:15 தான் ஆகுது. ஆனால் 6:15 மணி போட மாட்டோம். போயிட்டோம்னா அங்கேருந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட், மேக்கப் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
6 மணிக்கெல்லாம் போயிடும்.
இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்ரீபால் வந்து பெருமாள் வேஷம் போகிறாரு. அது எப்படி இருக்க சொன்னால் ஷார்ட்ஸில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த பெருமாள் கெட்டப் ரெடி பண்ணுறது கிட்டத்தட்ட 3 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சா ஸ்ரீபால்? 3 நாள். இப்போ அவர் கெட்டப் போடுவார். நான் வீடியோ ஷார்ட்ஸில் போகிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் ஒரு 1 ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன் போகிறது. இது எது வில்லேஜ் உள்ள போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். சின்ன ஊர், சின்ன இடம். ஆட்களை பார்த்தாலே தெரியும். ஏதோ ஒரு கிராமத்தில் போகிற மாதிரி. இன்னும் ஒரு 20 நிமிஷம் காட்டுது, பார்க்கலாம். வந்தாச்சு. சின்ன ரோடு, ஸோ நின்று தான் போனோம். இல்லை பயிர் பச்சை வாசனை வருது.
இல்லை இல்லை, அது இந்த கீழே இருக்கிறதுல்ல, இந்த கீழே இருக்குல்ல, அது வந்து ஒரு மருந்து மாதிரி.
இல்லை பச்சை வாசனை வருது. ஆமாம்,
அது அதை உழவு போடும்போது அதில் போட்டு இது பண்ணுவாங்க.
பச்சை ஸ்மெல் வருது. ஆமாம், இந்த இது கிராமத்துக்குள்ள அந்த மாதிரி இருக்கு. கிராமம் தான் இல்லை இது மேக்ஸிமம்.
பில்லு மருந்தா?
எங்கள் கும்மிடிப்பூண்டில் இது ஊர் மாதிரி போகுது ஃபுல்லாக. ஏன் நம்மளே எது வேணாம்ப்பா, எனக்கு எது வேண்டாம். இந்த மாதிரி சென்னை இடம் எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? காலியாக. நீ சாப்பிட எனக்கு வேண்டாம். டீ சாப்பிடணும்னு நிறுத்தணும். இந்த டீ கடையில் ஏன்னா ஒரு 4 பேர் இருப்பாங்க, யாருமே இல்லை. இவ்வளோ பெரிய இடத்துல எங்கன்னா டீ கடையில் ஆள் வருவாங்களா? ஆ, டீ கடை வச்சுன்னு உட்காந்தாங்க பாவம். நான் பிரியா டீ சாப்பிடணும் இருந்துச்சு, அதுக்கு தான்.
நீட்டாக சாப்பிட்றியா? யாரை கூப்பிட்றேன்? பிரியாவுக்கு நாயினா ரொம்ப பிடிக்கும். இந்த ஊடாந்தி வந்து நாய்க்கு பிஸ்கட் போகணுன்னு இருக்கு, கரெக்டாக வந்து போட்டேன். அவர் வடை சூப்பராக இருக்குது. அருணே, டீ எப்படி இருக்குது? டீ சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிடு. பிரியா, டீ நல்லா இருக்கேன். வடை நல்லா இருக்கு, மசாலா வடை ஆ சூப்பராக இருக்கு.
நம்ம வீடியோ எடுக்க படம் மரத்தை அப்படியே தூக்குற மாதிரி.
ராஜி ராஜி, கூட்டம் நிறைய வந்து பாரு ராஜி.
செல்ஃப் எடுக்க வராங்க, வாங்க ஓடிடலாம் வாங்க.
செல்ஃபி ஆ ஓடில. எவ்வளோ கூட்டம் வருது பாருங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ ஓட்டு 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 தட்டி கிட்டி விட்டுற போகுது. இதாங்க ஊர், வேற லெவலில் இருக்கு பாருங்க. லைனா எவ்வளோ கிரௌட் பாருங்க நம்மள்ட்ட செல்ஃபி எடுக்கிறதுக்கு. ஓடு ஓடு ஓடு. அதான் ராஜி சொன்னா செல்ஃபி எடுக்க நிறைய பேர் வராங்கன்ட்டு. ஐயா வணக்கம் ஐயா.
ஏய் வில்லியம்ஸ் போனார் பத்தியா?
எங்கே வந்துருக்காருண்ணே?
கல்லூர் ரோடு மாங்கோடு பக்கத்தில் வந்து விட்டோம்.
நான் உங்களுக்கு கிட்ட வந்துட்டோமா? சொல்கிற கம்மி இது 4 நிமிஷமா? ஆமாம், இந்த ஸ்பாட்டுக்கு 4 நிமிஷம் தான் இருக்குது. இந்த மேப் போட்டிருக்காரு பாருங்க.
முத்தேடி பாதையில் போயின்னுக்குறோம்.
ஆமாம் ஆமாம். என்ன பிரியா நொறுக்கு நொறுக்கு நொறுக்குற? சாப்பிடு சாப்பிடு. இன்னும் 4 நிமிஷத்தில் ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஸ்பாட் எப்படின்னு பார்க்கலாம். ஃபுல்லாக கிராமம் மாதிரியே இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஒரு வீடு கூட கிடையாது.
சார் நாற்றுல வந்து கொடு. மேலே கவரை போட்டால் வேலை முடியும்.
வயசான காலத்துல இந்த மாதிரி இடத்துல இருந்து கம்முன்னு உட்காந்து தான். முன்னாடி
அதான் 6 இல்லை இது 6.
இந்த ஊரில் தான் எனக்கு ப்ரோக்ராம் நினைக்கிறேன். பாருங்க, கொடியும் டியூப்லைட்டையும் எதுவும்
இங்கே தான் இடுன்னு வச்சாரு. உள்ள விட்டு தான் வச்சாரு.
பாருங்க, பீச் தெரியுது. இதெல்லாம் ஃபுல்லாக கடல். இங்கே தான் ப்ரோக்ராம்.
ஆமாம், இதான் ஸ்டேஜ்.
எது ஸ்டேஜ்?
தோதிரிதா இதான் ஸ்டேஜ்.
ஏதோ
இந்த நெல்லிக்காய் மரம் தான் ஸ்டேஜ்.
இதுவா ஸ்டேஜ் தான்.
நாளைக்கு 2 மணி வரைக்கும் அவளுக்கு
ஏய் இந்த ரைட்ல இடம் தான் பாரு, உள்ள விட்டுரு.
தமிழா இல்ல வேற என்ன?
72 76.
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கீங்களா?
72
வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா.
72.
நேராக போனால் பீச், நேராக கடல் ஃபுல்லாக, அது ஃபுல்லாக கடல்.
ஏய் இறங்குடி.
இறங்கியாச்சு ஃபுல்லாக. வணக்கம்ப்பா, நல்லா இருக்கீங்களா? பாப்பா நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா. இங்கே தான் ப்ரோக்ராம் இன்னைக்கு. ஒரு சின்ன ஊர், பயங்கர விசேஷமாக இருக்கு. இங்கே இன்னைக்கு ப்ரோக்ராம். இவங்கெல்லாம் வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் சிறப்பு கும்பாபிஷேகம், சின்ன மாங்கோடு குப்பம், மீனவ குல வம்சம். இதான் இவங்கெல்லாம் யூடியூப்பில் பார்ப்பாங்க நம்ம. Super super sir, வணக்கம் சார். எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? Super sir, super sir. சின்ன ஒரு அந்த ஒரு அமகலம் பண்ணிட்டீங்க, நல்லா இருக்கீங்களா? ஐயா வணக்கம். Okay, thank you, thank you. வந்தாச்சு. நம்ம பசங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஹாய் எல்லாரும், ஹாய். என்னாச்சு ப்ரோக்ராம்? பேனர் போடுறாங்க பாருங்க பசங்க. ஓகே, உள்ள வந்தாச்சு. சேலாம் போடாச்சு. ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீ மேக்கப் போட போகிறோம். இது என்ன இடம்னு கூட தெரியல. சின்ன மாங்கோடு, சின்ன மாங்கோடில் மேக்கப் போட சின்ன ரூம் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து லைட் போட சொல்லியிருக்காங்க. லைட் போட்டுன்னு இருக்காங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக பீச், பீச் தெரியுதுங்களா? இதெல்லாம் பீச். பீச்சுக்கு முன்னாடி தான் இது சின்ன மாங்கோடு. ஸ்டீப்பால் இது பாருங்கள். இது ரெடி பண்ணுறது ஒரு நாள் நைட் ஃபுல்லாச்சு இல்லை? ஒரு நாள் நைட்டா இல்லை இது? அப்படியே கொஞ்சம் திருப்பி காமி. 3 நாளா? வேறு லெவல், வேறு லெவல். ஆ சரி, போடு போட்டு எப்படின்னு பார்க்கலாம். நண்பர்கள் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. சார் எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? Okay okay, thank you sir. Makeup போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கு ஒன்றரை ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். பண்ணிட்டாரு செந்தில், நல்லா இருக்கியா? ஓகே. ஆ அருண் டான்ஸர் வேற லெவல் பாருன்னு. உங்களுக்கு இன்னைக்கு கோயில் அங்கே இருக்குது. இன்னும் மேக்கப் போகிற இடம் இதுதான். இந்த பக்கம் ஃபுல்லாக கடல், ஃபுல்லாக பீச். இது ஃபுல்லாக பீச் தான். ஃபேன் போனால் நல்லா இருக்கும். ஃபேன் தான் இல்லைல்ல, வேர்த்து கொட்டுது. மேக்கப் பண்ணோம், வேர்த்து ஊற்றுது அப்படியே. ஃபேன் இருந்துச்சுன்னா மேக்கப் போட அப்படியே நிற்கும், இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்.
டேபிள் ஃபேன் யூபிள் ஃபேன் ஒன்று உஷார் பண்ண சொல்ல.
கேட்டு பார்க்கலாம்.
எம்ஜிஆர்
நம்ம ஸ்ரீபால் வந்து நீங்கள் விநாயகர் கேட்டால் போடுறாரு. ரெடி ஆகிட்டு இருக்கு எல்லாருமே.
செட் பண்ணி வந்து டிக்கியில் போட்டு.
ஆ ரைட், ஓகே ஓகே ஓகேவா சார்? ரெடியாக இருக்கா? Okay okay okay.
ப்ரோ அந்த அப்படி வணக்கம்.
சாமியே நான் தானே தெரியுமா?
ஜோடா ஜோடா ஜோடா. Super sir, super super super. அடுத்து நம்மளது கத்தி சாங் ரெடி ஆக வேண்டியதான். எப்படின்னு பார்க்கலாம். அடுத்து பெருமாள் கெட்ட போட்டுன்னு இருக்காரு
கட்டும் போது கட் பண்ணி தான் எடுக்கணும், வேற வழி இல்லை.
ஸ்ரீபால். இன்னைக்கு பெருமாள் வேற லெவலில் போட்டுன்னு இருக்காரு. ரொம்ப கஷ்டமான மேக்கப் இதெல்லாம். நான் இந்த கெட்டப்பு, அவர் அந்த கெட்டப்பு. மேலே தூக்கி. சார், நான் பண்ண ப்ரோக்ராம் எப்படி சார் இருந்துச்சு?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
Thank you, thank you sir. போலீஸ்காரன் நம்மளை பாராட்டாங்க. Thank you.
பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல இங்க யாரும் இல்லை.
Okay, program முடிஞ்சிருச்சு. சூப்பராக முடிஞ்சிருச்சு ப்ரோக்ராம். கூட்டம்லாம் கலைஞ்சிருச்சு. அங்கே பாருங்க, சாப்பிட்டு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு போதே 12 1 ஆகிடும் நினைக்கிறேன். பார்க்கலாம்.